Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நவம்பர் மாதம் நவம்பர் மாதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்துடுவோம். சூரியன் நீச்சம் அடைகிறார். ஒரு பதினஞ்சு ஐப்பசி மாதம் வந்துடுத்து அப்படின்னாக்கா நவம்பர் பதினஞ்சு தேதி வரையிலுமே கூட, பதினாறு தேதி வரையிலுமே கூட உங்களுக்கு சூரிய பகவான் நீச்சம் அடைகிறார். கூட சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறார். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சூரியன் சேர்க்கை. அப்போ இந்த செவ்வாய் சூரியன் சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு அபரிமிதமான யோகம். செவ்வாய் ஒரு வேகம், ஒரு அதிகாரம், ஒரு பவர் எல்லாமே செவ்வாய்கிட்ட தான் இருக்குது. அதிரடியாக இறங்கி செய்கிறது, ஸ்பீடப் பண்ணுறது, ஜாபாக அந்த ஒர்க்கை வந்து ஸ்பீடப் பண்ணுறது, கால தாமதத்தை எல்லாம் தூக்கி கடாசுவார். சனிக்கும் செவ்வாய்க்கும் ஏன் ஆகாது? சனி மந்தம், செவ்வாய் வந்து ஸ்பீடு. அப்போ இந்த சனியால் வரக்கூடிய தடைகள், அப்புறம் கேதுவால் வரக்கூடிய தடைகள்லாம் இந்த செவ்வாய் சூரியன் சேரும்போது அவன் எதையும் வின் பண்ணக்கூடிய, எதையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அவனுக்கு கிடைச்சிரும். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் சூரியன் சேர்க்கை இருந்தால் அவனுக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவன் ஒரு முரடனாக இருப்பான். அப்படி இல்லாட்டி வந்து மன வாழ்க்கை அவனுக்கு பாதிக்கப்படும். நீங்கள் உடனே எடுத்துக்கோங்க, உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் சூரியனோ அல்லது சூரியன் சுக்கிரனோ இல்லை செவ்வாய் சுக்கிரனோ இருந்தால் அவங்களுக்கு மன வாழ்க்கை ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இருக்கும். உங்கள் ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள். அப்போ அது ஏன்னா அந்தளவுக்கு அவனுக்கு அந்த வேகம் இருக்கும், ஒரு ஸ்பீடப் இருக்கும், நிதானம் இருக்காது, புரியுதுங்களா? புரிஞ்சுக்கிற தன்மை இருக்காது. அப்போ அதை போல் இங்கே செவ்வாய் சூரியன் சேர்க்கிறது ஒரு ஒரு அதிகாரமிக்க ஒரு பவரை உங்களுக்கு கொடுக்க போகுது. அப்போ எல்லாரும் ஒரு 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 வேகம் கிடைக்கும். அதே சமயத்தில் இந்த நவம்பர் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி அல்லது பதினேழாம் தேதி, பதினேழாம் தேதிங்கிறது உங்களுக்கு வாக்கியப்படியும் இருபத்தி அஞ்சாம் தேதி திருக்கணிதப்படியும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலும் சூப்பரான மாதம். கிரகங்கள் எல்லாம் நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த பிரபஞ்சத்திற்கு மற்றும் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நன்மையை தரக்கூடிய வகையில் அனுகூலமாக மாறி வருகின்றன.
அப்போ நிச்சயமாக சனி வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சாருன்னா நார்மல் பொசிஷனுக்கு வந்துடுவார். ஸோ ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்குமே ஒரு இயல்பு நிலை திரும்பும் திரும்பும். நம்ம பார்த்துட்டு ஒரு நாலஞ்சு மாதமாக அஞ்சு ஐந்து மாதங்களாக எதுவுமே சரியில்லை. இப்போ ட்ரம்ப்பு அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் நமக்கு டேக்ஸ் போட்டது ஆஃப்டர் ஜூன் தான். அவர் பிரச்சனை பண்ண ஆரம்பித்தது அப்போ தான். அதே போல் சிறு சிறு விபத்துக்கள் நம்ம ஊரில் என்னெல்லாம் விபத்துக்கள் நடந்தது யோசிச்சு பாருங்கள். கூட்டம் கூட்டமாக நடக்கும். அப்போ இது எல்லாமே சனி வக்ரத்தால் நிவர்ந்த அவப்பெயர்கள். நிறைய அன்பர்களுக்கு, நிறைய அரசியல் தலைவர்களுக்கு, அரசியல் ஒரு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அரசியல் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு, அல்லதுனா பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் காமனாக தான் சொல்லுவோமே, புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க. அவப்பெயர்கள் நிறைய அவப்பெயர்கள் ஏற்பட்டிருக்கும். நீங்கள் எவ்வளவோ சமாளித்து பார்த்துருப்பீங்க, இதாவது சமாளிக்கலாம், போகலாம், வரலான்னு எவ்வளோ யோசிச்சிருப்பீங்க. பட் உங்களையும் மீறி ஒரு அவப்பெயர் ஏற்பட்டிருக்கும். தினமும் தினமும் ஒரு போராட்டங்கள் இருந்திருக்கும். இன்றைக்கி காலம்புரை இருந்தால் நம்ம என்ன செய்ய போகிறோம், எப்படி என்ன இன்றைக்கி எப்படி மேனேஜ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வர ஃபோன் தான் ஃபோன் தான் அன்றைய தினத்தை உங்களுக்கு டிசைட் பண்ணும், இன்றைக்கி நல்ல நாளாக அல்லது வந்து நம்ம எப்படி செயல்பட போகிறோங்கிறத. அப்போது இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டா ஆட்டோமேட்டிக்காக இயல்பு நிலைக்கு திரும்பி விடுவீர்கள். அப்போ செவ்வாய் சிறப்பான முறையில் இருக்கிறாரு, சூரியன் நீசம் அடைகிறார், அதோட கூட சனி பகவான் வக்ர நிவர்த்தி. அப்போ நிச்சயமாக அரசியல் மாற்றங்கள் இருக்க போது, அரசியலில் நிறைய அனுகூலங்கள் இருக்க போது, மனம் மாறுதல்கள் இருக்க போது, வழிபாடுகள் அதிகரிக்கும், தெய்வ அனுகூலங்கள் அதிகரிக்கும், தெய்வ பக்தி அதிகரிக்கும். குறிப்பாக வழிபாடுகளை அதிகம் நம்புவார்கள். காரணம் என்னென்னா பரிகாரம், பிராயச்சித்தங்கள் இதெல்லாம் செய்ய செய்ய அவங்களுக்கு வந்து நன்மை நடக்க ஆரம்பிக்கும். அப்போ வழிபாட்டு முறைகள், குலதெய்வம் சாமி கும்பிட்றது, அல்லது வந்து மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, இந்த மாதிரி வழிபாட்டு முறைகள் அதிகரிக்கும். அதோட கூட சூரியன் செவ்வாய் சூரியன் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களில் தாமதப்பட்ட வெற்றிகள் கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு அந்த டிலே ஆகிட்டே வந்ததோ, ஒரு மூணு மாதமாக ஆறு மாதமாக ஒர்க்கு டிலே ஆகிட்டே வருது, சாமி முடிக்க மாட்டேங்குது, அந்த ஒர்க்கெல்லாம் முடியும். ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், ஃபேமிலி செக்டராக இருக்கலாம், இல்லை மேரேஜாக இருக்கலாம், சம்திங். அப்போ எதெல்லாம் உங்களுக்கு வந்து தடைகளாக உள்ளதோ அந்த தடைகளெல்லாம் விலகி எடுக்கின்ற செயல்கள் ஜெயமாகும், வெற்றியாகும். ஸோ இது போல் நிறைய சப்ஜெக்ட் பேசிகிட்டே போகலாம். முதல்ல ஒரு இன்ட்ரோ தான் இது, கிரக அமைப்பு தான். இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்கின்றதை நம்ம பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, நவம்பர் மாதம் நாம் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கான ஒரு அற்புதமான கால நேரம், நல்லது செய்யக்கூடிய, நல்லது நடக்கக்கூடிய ஒரு கால நேரம். இன்னும் சொல்லப்போனால் சில அற்புதங்கள் நிகழக்கூடிய, அதிசயங்கள் நிகழக்கூடிய மாதம்னு கூட இந்த தனுசு ராசிக்கு நாம் அதை சொல்லலாம். காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, ஏதாவது ஒரு ஒரு நல்லது நடக்காதா, ஒரு சிறப்பு நமக்கு நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய தனுசு ராசி என்பர்களே, ஸோ ஒரு மேஜிக் டூல், உங்கள் கையில் ஒரு மேஜிக் ஸ்டிக் இருந்தால் எப்படி இருக்குமோ அதை போல் இந்த மாதம் நவம்பர் மாதம் ஒரு மேஜிக் ஸ்டிக் உங்கள் கையில் இருக்கிறதா நீங்கள் நினச்சிக்கோங்க. உங்களுடைய பல விஷயங்களுக்கு இவை பதில் சொல்லும். உங்களுடைய பல விஷயங்களுக்கு நிச்சயமாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு பதில் சொல்லும். நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். மெயினாக காரிய தடைகள், செயல் தடைகள் விலகும். காரிய தடைகள் விலகும். நிறைய முன்னேற்றங்கள், வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும், வருமானங்கள் இருக்கும். குறிப்பாக லைஃப்பில் இம்ப்ரூவ்மெண்ட் அது உங்களுக்கு கிடைக்க போகுது. சி ஒரு மூணு மாதத்தில் அல்லது இந்த ஜூன் மாதத்துக்கு பிறகு, இன்னும் சொல்லப்போனால் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகே கூட, ஏப்ரல் மாதத்தில் ஒரு இருபது பர்சன்ட் தனுசு ராசி அன்பர்கள், ஜூன் மாதத்தில் ஒரு நாற்பது பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் தனுசு ராசி அன்பர்கள், அப்போ டோட்டலாக சிக்ஸ்டி பர்சன்ட் தனுசு ராசி அன்பர்களுக்கு நிறைய ஏமாற்றங்கள். அதே சமயத்தில் ஜாப் ரிலேட்டடாக ஜாப் லாஸ் ஆகிறது, சேஞ்சஸ்ஸு, இல்லைன்னா வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய ட்ரபுள்ஸ், இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். எப்போது? ஏப்ரல், ஜூன், ஆகஸ்ட்டு. அப்போ இந்த மாதிரியெல்லாம் வேலை வாய்ப்புகளில் உங்களுக்கு ஏதேனும் பாதிப்புகள், ஸோ வேலை வாய்ப்போ, வருமானமோ, தொழிலோ, தொழில் அமைப்புகளில் உங்களுக்கு ஏதேனும் அந்த மாதிரி ஏமாற்றங்கள் அல்லது ஏற்ற இறக்கங்கள், அப் அண்ட் டவுன்ஸ் ஏதாவது இருந்திருக்குமே ஆனால், அல்லது ஒரு ஸ்டேபிளாக இல்லை சாமி, ஜாப்பை வந்து இன்கம் ஆகட்டும், ஒரு ஸ்டேபிளாக இல்லை, பிஸ்னஸ் ஆகட்டும் ஸ்டேபிளாக இல்லை, மெயினாக இன்கம் ஸ்டேபிளாக இல்லை, அப் அண்ட் டவுன்ஸ் இருக்குது. ரெண்டாவது செக்யூர், அதுதான் நம்ம மெயினாக பார்க்கணும். செக்யூர் வந்து ஸ்டேபிளாக இல்லை, ஒரு ஸ்டடியான ஒரு ம மன தைரியத்தோடு நமக்கு வேலை இருக்குப்பா, நமக்கு மாதம் வருமானம் வந்துடும், நமக்கு தொழில் இருக்குது, தொழில் நம்மளை காப்பாற்றும், அந்த ஸ்டெபி ஸ்டெபிலிட்டி அந்த அது நமக்கு இல்லாமல் இருக்குது சாமி, தைரியம் இல்லாமல் இருக்குது. காரணம் சுச்சுவேஷன்ஸ் வந்து டைம் அவுட் வந்து அந்த அளவுக்கு நம்ம பிஸ்னஸ்லேயோ இல்லை ஜாப்லேயோ சேஞ்சஸ் தெரியுது. ஸோ இதனால் ஃபியர்னஸ் அதிகமாகிறது, ட்ரபுள்ஸு, டிப்ரெஷன்ஸு, கன்ஃபியூஷன்ஸு.
இதெல்லாம் அதிகரிக்குமே ஆனால் அதெல்லாம் கிளியர் ஆகக்கூடிய அற்புதமான மாசமாக இந்த மாதம் தனுசு ராசிக்கு அமைகிறது. சி உங்களுடைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சார்ட் அவுட் ஆகக்கூடிய, எல்லாம் ஒரு நல்ல கிளியர் சொல்யூஷன்ஸ் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம். இன்னும் சொல்லப்போனால் எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இனி வரக்கூடிய காலம் அற்புதமான கால நேரம், நல்ல நேரம் பிறந்திருக்கின்றது. உண்மையான கால அமைப்புகள். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு பாக்யாதிபதியாக வரக்கூடிய சூரியன் சிறப்பு அம்சம். ஒன்பதாம் அதிபதி பதினோராம் பாவத்தில் அமைகிறார், லாபஸ்தானத்தில் அமைகிறார். அப்போ பாக்யாதிபதி லாபஸ்தானம் வருவது என்பது லாபம் அதிகரிக்கும், செய்தொழிலில் லாபம் அதிகரிக்கும். எப்பவுமே நாம் இல்லாமல் ஒரு பூஜையை அவங்க செய்யவே மாட்டாங்க. ஒரு ப்ரமோட்டர்ஸ், லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் பெரிய அளவில் அவங்க செய்யக்கூடியவங்க. எங்கே அவங்க வந்து லேண்ட் பர்ச்சேஸ் பண்ணாலும் நம்மகிட்ட ஒரு கண் ஃபஸ்ட்டு நம்மகிட்ட தான் ஒரு கால் பண்ணி பேசுவாங்க, சாமி இந்த இடத்துல ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஆசீர்வாதங்க நல்லபடியாக செய்யுங்கன்னு சொல்லுவோம். அப்புறம் ஒரு கன்சல்டிங் வைப்பாங்க, விசிட்டு, டைரக்ட் விசிட் இருக்கும். அதே போல் ப்ரமோஷன்ஸ் சமயத்தில், அது லான்ச்சிங் சமயத்தில் ஒரு பூஜை போடாமல், அந்த சைட்டில் வச்சு பூஜை போடாமல் நம்ம அனுமதி இல்லாமல் செய்யவே மாட்டாங்க. அதுவும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் அவங்க வந்து கடுமையான காலகட்டமாக இருந்தாலுமே கூட அதே போல் தான் அவங்க அவங்களுடைய மருமகன் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு பொண்ணு கொடுத்துருக்காரு, பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன். அவங்க திருப்பூரில் இருக்கிறாங்க. பட் வே எல்லாமே பெரிய அளவில் பண்ணுறாங்க, அதாவது கார்ப்பரேட் மாதிரி எடுத்து பண்ணுறாங்க. அப்போ நம்ம பூஜை இல்லாமல் அவங்க லான்ச்சிங்கே இருக்காது. அப்போ அந்த மாதிரி கடுமையான காலகட்டங்களில் கூட நம்மளுடைய கைராசி, நம்மளுடைய ஒரு நல்ல நல்லாசி, வாராகியுடைய ஆசீர்வாதம் அடுத்தடுத்தடுத்து இம்ப்ரூவ்மெண்ட். ஸோ இதை போல உங்களுடைய தொழிலும் சிறப்படையும். அப்போ நீங்கள் அதுதான் உங்களுடைய வருமானமாக இருக்கலாம், உங்களுடைய வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், அல்லது உங்கள் குடும்ப அமைப்புகளாக இருக்கலாம், ஃபேமிலி சப்ஜெக்டாக இருக்கலாம், அல்லது ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே வரக்கூடிய ப்ராப்ளம் ட்ரபுள்ஸாக இருக்கலாம். மெயினாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வரக்கூடியது, லவ்வர்ஸ்குள்ளே வரை வரக்கூடியது. ரெண்டாவது அந்த லாங் டைம் ஒரு ரிலேஷன்ஷிப், அதில் வரக்கூடிய ட்ரபுள்ஸு. இரண்டாவது மனைவி வீட்டுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய சில பழக்க வழக்கங்கள். அப்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே, வருமானமோ தொழிலோ குடும்பமோ உறவுகளோ, இதில் ஏதேனும் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே, அவை இந்த நவம்பர் மாதம் சரியாகும். அதெல்லாம் சரி பண்ண முடியும், நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே போலத்தான் பிஸ்னஸ் டெவலப் ஆகும். மெயினாக வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகளை நீங்கள் வெற்றி பெறுவது உறுதி. போன வாரம் கூட ஒரு அப்பாயின்மெண்ட்டு என்ன சொல்கிறாங்க, அக்கா தங்க மூணு பேர், ஒரே பையன் தம்பி, தம்பிக்கு எதுவுமே கொடுக்காம மூணு சிஸ்டரும் ஏமாற்றி கையெழுத்து வாங்கிடுறாங்க. அவர் ஊர்லேருந்து வராரு, வந்து பார்த்தா எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் ஆகிட்டுருக்கு, எந்த சொத்துமே இல்லை. இவர் வந்து தையம் மொய்யும் குதிக்கிறார், எனக்கு தெரியாமல் நீங்கள் எப்படி என் கையெழுத்து இல்லாமல் எப்படி போவீங்கன்னு. தம்பியே இல்லை, மூணே பசங்கன்னு சொல்லி வேலையை முடிச்சிட்டாங்க. இப்போ ஒரு கோர்ட்டு கேஸுன்னு போய் அலைஞ்சிட்டு இருக்காரு. இன்னும் ஒரு ஒரு மாதம் தான் இங்கே இருக்க முடியும், திரும்பி அவர் ஊருக்கு போய் ஆகணும். அப்போ இந்த மாதிரியான இடியாப்ப சிக்கல்கள் கூட வாராகி நினைத்தால் எளிமையாக முடித்து வைப்பாள். அப்போ தனுசு ராசி என்பர்களை உங்களை மாதிரி எப்பேற்பட்ட சிக்கல்களாக இருந்தாலும், நிறைய இடத்துல நீங்கள் முயற்சி பண்ணி நடக்கலைன்னு சொன்னாலும் வாராகி நினைத்தால் எளிமையாக முடியும். அப்போ கவலை வேண்டாம் எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த நவம்பர் மாதம் அற்புதமான மாதம். அதே போலத்தான் திருமண யோகங்கள் கைகூடும், திருமண எங்கள் சிறப்பானதாக இருக்கும். குறிப்பாக இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய பெண்கள், செகண்ட் மேரேஜஸ் நம்ம நிறைய வாராகி சொல்லுவா, உங்களுக்கு என்ன மாப்பிள்ளை, யார் மாப்பிள்ளை, என்ன ஊருன்னு சொல்லிட்டு. அம்பாள் சொல்கிறத நீங்கள் ஏற்றுக்கிட்டு செய்வீர்களே ஆனால் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும், நல்லதே நடக்கும். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம், நல்ல நேரம் பிறந்திருக்கிறது. மகர ராசியை பொறுத்தவரையில் உங்கள் ராசியில் நீசம் அடக்கூடிய குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். கவனிச்சிங்களா அதை? உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திலே குரு பகவான் உச்சம், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். எந்தெந்த மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் கூட்டு வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, என் பையனுக்கு குடும்ப வாழ்க்கை சரியில்லாமல் இருக்குது, என் பொண்ணுக்கு குடும்ப வாழ்க்கை சரியில்லாமல் இருக்குது, சரிம்மா, அவங்கள பேச சொல்லுங்க. அவங்க பேச மாட்டாங்க சாமி, அவங்களுக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லை. அப்போ நீங்கள் அவங்களே பார்த்துக்க சொல்லுங்கள். சாமி எங்கள் வீட்டுக்கார் இப்படி பண்ணுறாரு, சாமி எங்கள் ஒய்ஃப் இப்படி பண்ணுறாங்க, கேஸ் போட்டிருக்கிறாங்க, வீட்டுக்கார் வந்து வேணும்னே டார்கெட் பண்ணுறாருங்க சாமி, பிரிஞ்சு போகிறேன்னு சொல்கிறாரு, எனக்கு அவர் வேண்டும். அல்லது இரண்டாவது மனைவி, இரண்டாவது கணவன், அல்லது இல்லீகலாக இருக்கக்கூடிய உறவுகள். அன்றைக்கெல்லாம் ஒரு லேடிஸ் பேசுகிறாங்க, கண்டிப்பாக எனக்கு இவர் வேணுங்க, எனக்கு அந்த குடும்பம் வேணும், இந்த குடும்பம் வேணும். ஏன் நாம் இதை சொல்கிறோம்? ஏழாம் பாவம் உங்களுக்கு வேலை செய்யும். உச்சம் பெற்ற குரு ஏழாம் பாவத்தில் எடுத்த உடனே நாம் ஏன் அந்த குடும்ப பிரச்சனையை பற்றி பேசுகிறோம்? அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி அன்பர்களே, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குமேயானால், குறிப்பாக ஹஸ்பண்ட் அண்டு ஒய்ஃபு அல்லது நல்ல ரிலேஷன்ஷிப், லாங் டைம் ரிலேஷன், பத்து வருஷமாக நாங்கள் பழக்கிறோம், பன்னெண்டு வருஷமாக பழக்கிறோம் சாமி, ஒரு இருபது வருஷமாக நான் அந்த குடும்பத்தை நான் தான் கவனிச்சுக்கிறேன், இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்பு, அல்லது வெளியில் தெரியாமல் இருக்கக்கூடியது, லவ்வர்ஸாக இருக்கக்கூடியது, அட்ராக்டிவில் ஏற்படக்கூடியது. அப்போது அதே போல் இந்த திருமண வாழ்க்கையில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்கள் பிள்ளைகளாக இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்குமேயானால், அல்லது ஒரு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இருக்குமேயானால், அதெல்லாம் வேணால் நம்ம சமாதானமாக போயிடணும், திரும்பவும் நீங்கள் சேரணும்னு விரும்புவீர்களே ஆனால் அதற்கு இந்த மாதம் கை கொடுக்கும். வாழ வைப்பால் வாராகி அம்பாள்கிட்ட வரணும், அம்பாள் என்ன சொல்கிறாளோ அம்மா என்ன சொல்கிறாளோ அதன்படி செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். அதே போலத்தான் பார்ட்னர்ஷிப்ஸில் ஓடக்கூடிய கம்பெனிஸ், பிஸ்னஸ், பார்ட்னர்ஷிப்பில் செய்யக்கூடிய பிஸ்னஸ், அதிலும் ஏதேனும் ட்ரபுள்ஸ் இருக்குமே ஆனால், பார்ட்னர்ஸ்குள்ளே வரக்கூடிய ட்ரபுள்ஸ் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை மகர ராசி அன்பர்களே. அந்த பார்ட்னர்ஷிப்குள்ளே நல்ல ஒற்றுமை மேலோங்கும், நல்ல வளர்ச்சி இருக்கும், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் இருக்கும். அந்த பார்ட்னர்ஷிப்குள்ளே இருக்கக்கூடிய, இல்லை சாமி நாங்கள் பிரியறன்னு முடிவு பண்ணிட்டோம் எல்லாத்தையும், ஆனால் அதில் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் வருது, பிரச்சனை பண்ணுறாங்க, என்னை ஏமாற்றிட்டாங்க, எல்லா கடனையும் என்னையே ஏற்றுக்க சொல்கிறாங்க, அந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் வருது அப்படின்னா உங்களை ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் ஒன்றுமே கவலைப்படாதீங்க. அம்பாள் இருக்கா, வாராகி இருக்கா, நியாயமாக நடந்துப்பாங்க.
உங்களுடைய பார்ட்னர் எவன் எவ்வளோ பெரிய சூட்சமவாதியாக இருந்தாலும், அது எவ்வளோ பெரிய மந்திரவாதியாக இருந்தாலும், இல்லை நல்ல எஃபெக்டான ஒரு சப்போர்ட்டடாக இருந்தாலுமே கூட, நீங்கள் வாராகியை நம்பி வந்துட்டீங்கன்னா வெற்றி உங்களுடையது, கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அப்போ கூட்டு தொழிலாக இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், அதே போல் உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது உடன் பிறந்தவர்களால் வரக்கூடிய ஏமாற்றங்கள், அல்லது மெயினாக டாக்குமெண்ட் ப்ராப்ளம், இடம் இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், அதோட குரு உச்சமடைகின்ற காரணத்தினாலே ஃபினான்ஸு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம். நான் ஒரு ஃபார்ட்டி லேக்ஸ் கொடுத்தேன், ஒரு சிக்ஸ்டி லேக்ஸ் கொடுத்தேன், ஒரு ஹெல்ப் பண்ணேன், அந்த அமௌண்ட் எனக்கு திரும்ப கிடைக்கல, கொடுக்க முடியாதுங்கிறாங்க. சரி, லீகலாக நம்ம மூவ் பண்ண முடியும், வாராகியால் வாங்கி தரவும் முடியும். இரண்டுமே செய்வாள் வாராகி. அப்போ ஃபினான்ஸ் பிஸ்னஸாக, ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட ட்ரபுள்ஸாக இருக்கலாம், ஏமாற்றங்களாக இருக்கலாம், கொடுத்த பணங்காசுகள் திரும்ப வராமல் இருக்கலாம், முதலீடுகள் போய் லாக்காக இருக்கலாம். என்னால் ரொட்டேஷன்ஸ் வந்து சமாளிக்க முடியலைங்க சாமி, நான் ஒரு இடம் ஒன்று வாங்கினேன் ரெண்டு கோடி ரூபாய்க்கு, அதை இமீடியட்டாக நம்ம கை மாற்றி கொடுத்தலாம் ஒரு பத்து ரூபா கிடைக்குன்னு நினச்சி போட்டேன், அது சேலே ஆகலை, அப்படியே அங்கே போய் லாக் ஆகிடுச்சு சாமி, கையில் இப்போ ரொட்டேஷனுக்கே காசு இல்லை. அன்றைக்கெல்லாம் நாகர்கோவிலேருந்து ஒருத்தர் பேசுகிறார். நாங்கள் இந்த மாதிரி ஒரு மூணு ஹார்ட்வேர்ஸ் வச்சுருக்கேன், நம்ம ஊர்லேயே ஒரே ஊரில் மூணு ஹார்ட்வேர்ஸ் வச்சுருக்கோம். ரெண்டு கோடி ரூபாய்க்கு ஒரு இடம் வாங்கினா நல்ல இடம் தான் சாமி, அது போகக்கூடிய இடம் தான். ஆனால் லாக் ஆகிடுச்சு, நம்ம வாங்கின அமௌண்ட்டு கம்மியாக கேட்குறாங்க, நம்மளால் கொடுக்க முடியல. அப்போ இந்த மாதிரியெல்லாம் பணம் பற்றாக்குறைகள், ஃபண்டு டிமாண்டு அல்லது ஃபண்டு லாக் ஆகிறது, இல்லைன்னா மொத்தத்தையும் இழப்பது, trading, share market, stock market, ட்ரேடிங்கில் இழப்பது. அன்றைக்கெல்லாம் ஒரு குழந்தை, ஒரு ஒரு பெண் குழந்தை, ஒரு இருபத்தாறு இருபத்தெட்டு வயசு தான் இருக்கும், கல்யாணமாகி ஒரு குழந்தை இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அறுபது லட்சம் ரூபாயை ட்ரேடிங்கில் விட்டுட்டு வந்து ஜீரோவில் வந்து உட்காண்ட்ருக்கு. தேம்பி தேம்பி அழுது, சாமி நான் இப்படி கொடுத்தவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? இதெல்லாம் வாராகிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ இதை போல் பல துன்பங்கள், மெயினாக ஃபினான்ஸ் ஃபண்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், ட்ரேடிங்கு, ஷேர் மார்க்கெட் ஏமாற்றங்கள், அப்போ இது போல் ஏமாற்றங்கள் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை மகர ராசி அன்பர்களே. அந்த குரு உச்சம் அடைந்திருக்கிறார். பணங்காசுகள் வந்து சேரும், வருமானங்கள் வந்து சேரும். நார்மலாக ஒரு இன்கமே இல்லாமல் இருக்கீங்க, ஜீரோவாக இருக்கீங்க, இன்கம் இல்லாமல் இருக்கீங்க, அல்லது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் வந்து அந்த அளவுக்கு க்ரோத்தாக இல்லை, சரி அங்கேயும் டவுனாக இருக்குது. Don't worry. இந்த நவம்பர் மாதம் மகர ராசிக்கு இன்கம் சிறப்பானதாக இருக்கும். வருமானம் வளர்ச்சி அடையும், வருமானம் அதிகரிக்கும், நன்மைகள் கைகூடும், கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே. அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஒரு சில மகர ராசி அன்பர்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கூட கைகூடும். குரு பகவான் உச்சம். அப்போ உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் ஒரு நல்ல குருவை தேர்ந்தெடுத்து நல்லா கெட்டியமாக பிடிச்சிக்கணும். எத்தனையோ அன்பர்கள் உலகம் முழுவதும் இருந்து சாமி நீங்கள் சொல்கிறது தான் எனக்கு, எங்கேயோ இருப்பாங்க, கண்ணாலே நம்ம பார்க்க மாட்டோம். அப்படி ஒரு நம்பிக்கையா சிங்கப்பூரில், மலேசியாவில் நீங்கள் கண்டிப்பாக வாங்க சாமி நான் பார்த்துக்கிறேன், அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக சொல்லுவாங்க. அதே போல் ஒரு நல்ல கெட்டியமாக ஒரு குருவை நீங்கள் பிடித்து கொள்வீர்களே ஆனால், நீங்கள் தான் சாமி எனக்கு எப்படியா காப்பாற்றி விடுங்க சாமி நம்புவீர்களே ஆனால், இந்த நவம்பர் மாதமே உங்களுக்கு நல்ல முறையில் இருக்குது, கவலை வேண்டாம். அதே போலத்தான் இரண்டாவது திருமணம், குறிப்பாக பெண்களுக்கு முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளி போன திருமணங்கள், மெயினாக செகண்ட் மேரேஜஸ், இதெல்லாம் வாராகி உங்களுக்கு நல்ல வழிகாட்டுவாள். திருமண யோகங்கள் கைகூடும், நல்லதே நடக்கும் மகர ராசி அன்பர்கள்.